இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கை பூவை வச்சு ஒரு அருமையான பொரியல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த முருங்கை பூவை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் இருக்க சின்ன சின்ன குச்சிகளை எல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த முருங்கை பூவை வந்து தொடர்ந்து நீங்கள் பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுனால உடல் வலிமை கூடும், பார்வைத்திறன் அதிகரிக்கும், ஞாபக சக்தியை கூட்டக்கூடியது. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து இந்த முருங்கைப்பூவில் வந்து இருக்குது. முருங்கைப்பூ கிடைக்கும்போது இந்த மாதிரி பொரியல்லாம் செஞ்சு உணவில் அதிகமாக சேர்த்துக்கங்க. செய்யலாமா? இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு பதினஞ்சு வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூவை இதோட சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணுறோம் பூ வதங்கிறதுக்காக. சேர்த்துட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா பூ வதங்கி அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடும். வற்றினதுக்கப்புறமா நம்ம பூவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போது சென்டரில் ஒதுக்கி விட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இது கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு முட்டையை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு முட்டை நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சென்டர்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா பூவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கடைசியாக இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பூ ஆட் பண்ணி இந்த பொரியல் வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு சப்பாத்தி கூடயும் நல்லா ரைஸு எல்லா சாம்பார் ரசம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். முருங்கைப்பூ சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா குழந்தைங்க இந்த மாதிரி முட்டை போட்டு செஞ்சிங்கன்னா கசப்பே தெரியாது. சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.